தமிழகத்தில் தோண்டினால் எங்களுடைய தொன்ம அடையாளங்கள், எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது. குறிப்பாக கீழடியிலே, ஆதிச்ச நல்லூரிலேயும் தோன்றினால் எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது. அங்கே தோண்டினால் ஈழத்தாயகத்தில் எங்களுடைய படுகொலை தெரிய வருகிறது. சாட்சி எங்கே, சாட்சி எங்கே என்று கேட்கிற சர்வதேச சமூகத்திற்கு எம் இன சொந்தங்களின் எலும்பு கூடுகள் சாட்சியாக நின்று இன்றைக்கு சாட்சி அளித்து கொண்டிருக்கிறது. பதினாறு இடங்களுக்கு மேலே இந்த புதகுழி உங்களுக்கே தெரியும். இறுதி போர் சூழலில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து எல்லோரும் வெளியே வந்து சரணடையுங்கள் என்று சொன்னது இலங்கை அரசும், நீங்கள் அங்கே போங்க என்று சொன்னதும் இந்திய அரசும். குறிப்பாக எங்கள் அண்ணன் நடேசன், பூலித்தேவன் இவர்களெல்லாம் வெள்ளை கொடி ஏந்தி போய் சரணடையுங்கள் சொன்னதெல்லாம் இவர்கள் தான். தங்களுடைய பாதுகாப்பில் மக்கள் இருந்தால் இறுதி போர் சூழலில் சர்வதேச சமூகம் தலையிட்டு ஒரு தீர்வுக்கு வரும் என்பதுதான் அங்கே மக்கள் இராணுவமான விடுதலை புலிகளின் எதிர்பார்ப்பாக இருந்தது. கடைசி வரை பன்னாட்டு சமூகம் தலையிடாதாலே சரி மக்களை பாதுகாக்க வழி இல்லாது அரசின் அழைப்பை ஏற்று போங்கள், இராணுவ அழைப்பை ஏற்று போங்கள் என்று அனுப்பி வைக்கும் போது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள், பத்தாயிரம் மக்கள், குறைப்பாக ஐம்பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அவர்களெல்லாம் சரணடைந்தார்கள். ஒருத்தர் கூட கேட்கல இன்னைக்கு அந்த பத்தாயிரம் பேர் எங்க, அந்த குழந்தைகள்லாம் எங்க என்று. ராஜபக்சே பதவிக்காலம் முடிஞ்சு சிறிசேனா அவர்கள் வரும்போது இந்த கேள்வியை எழுப்பியதற்கு எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்று ஒரே வார்த்தையில் பதிலை சொல்லி முடித்து விட்டார். இறந்து விட்டார்கள்னா எப்படி? பசி பட்டினி இல்லையா, இல்லை நோய்வாய்ப்பட்டா, இல்லை கொன்று புதைச்சிட்டீங்களா? ஒருத்தர் கூட மானுடம் பேசுகிறவர்கள், ஜனநாயகம் இதெல்லாம் சொல்றவங்களே ஒருத்தர் கூட பேசல. தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆட்சியாளர்களும் கேள்வி எழுப்பல, இந்திய பெருநாட்டின் அதிபர்களும் தலைவர்களும் ஒருத்தர் கூட பேசல. என்னடா பத்தாயிரம் பேரும் எங்கடா காணாமங்கிற பச்சிளம் குழந்தைகளோடு வந்து சரணடைஞ்சாங்களே அவங்கள எங்கன்னு கேட்கல. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை தோண்டும் போது இதே மாதிரி நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகள் வந்தது. அப்போ இலங்கை அரசு என்ன சொல்லுச்சுன்னா அது அறநூறு ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு. ஆனால் ஒரு குழந்தை சாப்பிட்ட பிஸ்கட் பாக்கெட்டு கவர் அங்கே கிடந்துச்சு. இந்த அறநூறு ஆண்டுக்கு முன்னாடி இந்த மில்க் பிக்கிஸ் இதெல்லாம் இந்த கவர்லாம் இருக்குதான்னா பதில் இல்லை. இப்போவுமே இந்த இந்த semmani யில் நம்ம தோண்டும் போது தொண்ணூறுக்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் கிடைக்க வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் அது இராணுவ வீரர்களின் எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு அந்த சிங்கள தலைவர்கள் சொல்லி அதை திசை திருப்புறாங்க. பன்னாட்டு சமூகத்தின் பார்வைப்படக்கூடாது, சர்வதேச நீதி விசாரணைக்கு வந்துடக்கூடாது, அதனால அது இராணுவ வீரர்களாக இருக்கக்கூடாது, அவர்கள் உடலாக இருக்கக்கூடாது, அவர்களுடைய எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்க. எந்த இராணுவ வீரன் பைக்கூடோட போய் படுக்கிறான்? எந்த இராணுவ வீரன் பொம்மை தண்ணி போத்தலை வச்சுட்டு புதைக்கிறான்? எந்த இராணுவ வீரனை புதைக்கிறாங்க? நீங்களே பார்க்குறீங்க, பைக்கூடோட நிற்கிற தம்பி அப்படியே எலும்பு கூடான அதே பைக்கூடு இருக்கு பாருங்க. இதெல்லாம் எப்படி வந்தது? இதையெல்லாம் இராணுவம் சொல்லுது, அந்த நாட்டு தலைவர்கள் சொல்றாங்க. ஆனால் ஒரு பன்னாட்டு சமூகம், இவ்வளவு பெரிய நாடு, இவ்வளவு மானுடம் பேசுகிற இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட இந்த கேள்வி எழுப்பணும்னு தோணலையா? எந்த இராணுவ வீரன் தாயின் கையில் இருக்கும்போது அப்படி செத்து போறான்? அந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் எந்த இராணுவத்தில் பணியாற்றின்னு உயிரோடவே இந்த மக்களை புதைச்சிருக்க கொடுமையை பாருங்க எப்படி நடந்திருக்கு. இது வந்து ஒரு கொடும் செயலை இந்த நூற்றாண்டில் எங்கேயுமே நடந்து எந்த இனத்திற்கும் நடந்துராத ஒரு கொடும் படுகொலையை வந்து இலங்கை அரசு செஞ்சிருச்சு, சிங்கள அரசு செஞ்சிருச்சு. எங்களுக்குன்னு கேட்க நாதி இல்லை, எங்களுக்குன்னு அரசியல் அதிகாரம் இருக்கிற ஒரே நிலம் தமிழ்நாடு தான். இந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்கானது அல்ல, எங்களுக்கு எதிராக எங்களுக்கு துரோகமாக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய அரசுல இருக்கு. ஒரு வார்த்தை இதை பற்றி பேசுறது இல்லை, ஒரு அறிக்கை இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த அனுரா வந்துட்டா பெரிய தீர்வு வந்துருச்சு, எல்லா புரட்சி வந்துருச்சுன்னு. ஜனதாவிமுக்தி பெரமுனாவால தான் அந்த மண்ணில் கலவரமே வந்துச்சு. இப்போ ஒரு அதிபரான பிறகு எழுபத்தி நாலு இடத்துல துப்பாக்கி சூடு, நாற்பதுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் வந்த நாள்ல, வந்த இந்த ஓராண்டுக்குள்ளே. இதை யார் போய் கேட்கறது? யார் கேட்கறது? சரி, நாங்க விடுங்க, அந்த நாட்டு மக்கள் விடுங்க, எங்கள் இன மக்கள், எங்க சொந்தங்கள் அந்த நாட்டு மக்கள். இந்த நாட்டு மீனவனை சிறை பிடிக்கிறதுக்கோ இல்லை இந்த நாட்டு மீனவனை சுட்டுக் கொள்றதுக்கோ இங்க என்ன கேள்வி இருக்குது, என்ன நீதி இருக்கு, என்ன நியாயம் இருக்குது? யாரை கட்டுறா படகை பறிச்சு ஏழை விடுறான்னு கேட்கறதுக்கு ஒரு துப்பு இல்லை. அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு, இராணுவ பயிற்சி பரிசு, கடன் வட்டிலா கடன் கொடுக்குறது, அவனுக்கு வர்த்தக ஒப்பந்தம், தொழில் ஒப்பந்தம். ஒரு சர்வதேச நாடு இலங்கைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஒரு மனிதாபிமான அமைப்பு, அது ஒரு இனப்படுகொலை செய்த நாடு, பல லட்சக்கணக்கான மக்களை கொன்று புதைச்ச நாடு, தமிழ் மக்களின் ரத்தம் தோய்ந்த பூமி, துடிக்க துடிக்க பச்சிளம் குழந்தைகளை, கர்ப்பிணி பெண்களை, வயது முதிர்ந்தவர்களை கொன்று குவித்த நாடு. அந்த நாட்டுக்கு மானுடம் பேசுகிற எந்த மனிதனுடைய காலடித்தடமும் படக்கூடாது, அங்கே சுற்றுலாவுக்கு போகாதீங்கன்னு ஒரு நாடு சொல்லுமா? இந்திய நாடு சொல்லுமா? இல்லை தமிழ்நாடாவது சொல்லுமா?
அப்போ இது எங்களுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கு நாதி இல்லை, கேட்க யாரும் இல்லை. ஆனால் ஒரு நாள் உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழ் சமூக மக்கள் எழுந்து ஒரு குடையின் கீழே வலிமையான அரசியலாக நாங்கள் நிமிர்வோம். அன்னைக்கு இந்த சாட்சியங்கள் எல்லாம் அன்னைக்கு பேசாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பான்ல ஒருத்தன். அன்னைக்கு தாண்டா வீதியில் நின்று கத்தணும்டா, சான்றுகளோட கதறணும்டா, நீங்க எங்கடா போனீங்க கேட்காமன்னு கேட்கறதுக்கு ஒரு சான்று வேணும்ல. அதுக்கு தான் இந்த போராட்டம், அதுக்கு தான் இந்த போராட்டம். அன்னைக்கு சட்டசபையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான், ராஜபக்சே கோத்தபாயெல்லாம் போர் குற்றவாளி, அவர்களை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்தது எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆவணம். அன்னைக்கு இருந்த அரசு பாரா சட்டசபையில் தீர்மானம் போட்டிருக்கீங்க. அதுக்கு தான் இதெல்லாம். அன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு எவனாவது ஒருத்தன் கேட்பான்ல, பெரிய அறிவா இருந்த ஒருத்தன் கேட்பான். இன்னைக்கு வரைக்கும் அது இன ஒரு இனம் தம் முழு இராணுவ வலிமையை வைத்து ஒரு இன மக்களை அழித்து ஒழித்திருக்கிறது, கொன்று குவித்திருக்கிறது. இதுக்கு என்ன சான்று வேண்டி கிடக்குது? அது இனப்படுகொலை. சிங்களர்கள் கொன்றிருக்கிறது தமிழர்களை, செத்தவன் முழுக்க தமிழன், கொன்றவன் முழுக்க சிங்களன், அதனால இனப்படுகொலை. இதுக்கு என்ன சான்று வேண்டி கிடக்குது? என்ன சான்று வேண்டி கிடக்குது? உலகெங்கும் அடித்து விரட்டப்பட்டு தாய் நிலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்டு குற்றுயிரும் குறையுருமா ஓடி பல்வேறு நாடுகளை நாடற்ற ஏதிலிகளாக போய் அண்டி ஒண்டி அகதிகளாக வாழ்வது தமிழர்களா சிங்களர்கள்? ஜனநாயகம் பேசுகிற இந்த நாடுகள், குறிப்பாக இந்திய பெருநாடு, இந்திய இராணுவத்தில் தமிழர்கள் நாங்கள் இடம்பெற முடியும், சீக்கியர்கள் இடம்பெற முடியும், பஞ்சாப் எல்லாரும் இடம்பெற முடியும், குஜராத்தி, மராட்டி, மலையாளி, கன்னடர், தெலுங்கர் எல்லாரும் இடம்பெற முடியும். அது ஒரு நாட்டு இராணுவம் என்று சொல்வதை ஏற்கலாம். ஆனால் இலங்கையில் தமிழர்கள் அந்த நாட்டு இராணுவத்தில் நாங்கள் இடம்பெற முடியுமா? இடம் பெற்றிருக்கிறோமா? இந்த கேள்விக்கு யார்ட்ட பதில் இருக்கு?